வள்ளுவர் மறை வைரமுத்து உரை. நேற்று புஸ்தகத்துக்கே தவசம் பண்ணாருன்னு சொல்லி வைரமுத்து இது போட்டோம். கருணாநிதி சமாதிக்கு கொண்டு போய் புஸ்தகத்தை வைக்கிறாங்க. தவசத்தை முடிச்சுட்டு வந்த கையோட அந்த புஸ்தகத்துக்கு விழா நடத்திட்டார் வைரமுத்து. வள்ளுவர் மறை வைரமுத்து உரை புத்தக வெளியீட்டு விழா நடத்திட்டார். சரி, அதில் வீடியோ போடுறார். யாரை பற்றி? வள்ளுவரை பற்றி. ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியில் வள்ளுவர் வீடியோ இதெல்லாம் போடுறார். வள்ளுவரை உயர்வாக காட்டுறதுக்காக அந்த வீடியோவை பயன்படுத்தியிருக்கலாம். நாங்கள் எதுவும் சொல்லியிருக்க மாட்டோம். வள்ளுவரை உயர்வாக காட்டியிருக்கணும். ஏன்னா அவர் உரையத்தானே, அவருடைய வள்ளுவர் மறையத்தானே நீங்கள் உரையாக எழுதுறீங்க. விழாவின் கதாநாயகன் யார்? வள்ளுவர். திருக்குறளை தானே எழுதுறீங்க. அப்போ இங்கே ஹீரோவாக காட்ட வேண்டியது யார்? வள்ளுவரைத்தானே பெருசாக காட்டணும். அவரை வச்சுக்கிட்டு பேர் வாங்குறீங்க வெக்கம் இல்லாமல். வைரமுத்து சொந்தமாக பாட்டு எழுதுங்க, சினிமாவுக்குள்ளே எழுதுவீங்க நீங்கள். சொந்தமாக பாட்டு எழுதுங்க, சொந்தமாக இதை எழுதுங்க. அதை விட்டுட்டு அவர் பேரை போட்டு பண்ணிவிட்டு வீடியோவில் அவர் நடுவில் யார் இருக்கணும்? வீடியோவில் வள்ளுவர் இருக்கணும். ஆனால் நடுவில் stalin. இந்த வீடியோவை பாருங்கள், வள்ளுவரை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ கேவலப்படுத்தியிருக்காங்க. இப்போ வீடியோ பார்த்தீங்கல்ல, நடுவில் stalin, வலது பக்கம் வள்ளுவர், இடது பக்கம் வைரமுத்து, மூணு பேரையும் உட்கார வச்சு எவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க பாருங்கள் வள்ளுவரை. நாட்டை கொள்ளையடித்த கும்பல், வைரமுத்து மீட்டு உள்ள வந்து புகாரில் சிக்கியவர். இவங்க ரெண்டு பேர்கிட்ட ஒருவனுக்கும் ஒருத்தின்னு சொன்ன வள்ளுவரை பக்கத்தில் வச்சிங்கன்னா அந்த அதை விட அந்த ஒரு என்னையா கேவலம் உங்களுக்கு. அதை விட அவரை நீங்கள் அவமானப்படுத்தணுமா? வள்ளுவர் கையில் பேனாவோடு இருக்கார், stalin வேறு பேனாவோடு இருக்கார். சரி, வைரமுத்து பேனாவோடு இருக்காருன்னா சரி, வைரமுத்து ஏதோ கவிதை எழுதுகிறாரு சினிமாவில் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் வைரமுத்து கவிதைக்கும் வள்ளுவர் கவிதைக்கும் ஒப்பிட முடியுமா? வள்ளுவர் என்ன சொன்னார்? எப்படிப்பட்ட கருத்துக்களை நாட்டு மக்களின் மனதில் விதைத்தார்? உலகத் திருமறை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா உலகத்தில் இருக்கும் அத்தனை கோடான கோடி மக்களுக்கும் அவர் எழுதிய விஷயம் வந்து அவங்க வாழ்க்கையில் அவங்க இது பண்ணலாம், பின்பற்றலாம். அப்படி கவிதைகளை எழுதினார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்குன்னு சொன்னார். அந்த ரெண்டு வார்த்தையில் எவ்வளோ பெரிய அர்த்தங்க இருக்குது. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அப்படிப்பட்ட அந்த வள்ளுவர் கையில் ஒரு பேனாவை கொடுத்துட்டு Urvashi Urvashi take it easy policy. யார்? வைரமுத்து கவிதை. ஊசி போல் உடம்பு இருந்தால் தேவையில்லை ஃபார்மசி, பாலிசி, ஃபார்மசி எல்லாம் இங்கிலீஷ். Take it policy. இதை எழுதினவர் வள்ளுவருக்கு போய் உரை எழுதுகிறாரு. அவருக்கு கையில் கவிதை பேனா வச்சுக்கிட்டு இருக்காரு. வள்ளுவர் கையிலையும் ஒரு பேனா வச்சுட்டாங்க. stalin கையில் பேனாவை கொடுத்துட்டாங்க. stalin எந்த காலத்தில்ப்பா கவிதை எழுதினார், எந்த காலத்தில் புஸ்தகம் எழுதினார்? உங்களில் ஒருவன் ஒரு புஸ்தகத்தையே கருணாநிதி டிவியில் வேலை பார்க்குறவரை எழுதி வச்சுக்கிட்டு காமிச்சு பார்த்து அடித்தார். இப்படிப்பட்ட வள்ளுவரை இவ்வளவா கேவலப்படுது. அப்போ உங்கள் ரெண்டு பேர்த்து கூட போய் வள்ளுவரை போடுறீங்களாப்பா? ஏதோ வைரமுத்துட்ட போட்டால் கூட இருந்தாலும் கவிதை எழுதிக்கிட்டு இருக்காருங்களா? ஸ்டாலினுக்கு பக்கத்தில் வள்ளுவர் வச்சுக்கிட்டு பேனா வச்சுட்டு போட்டிங்கன்னா அந்த வள்ளுவருக்குரிய மரியாதை காரி துப்ப மாட்டான். உலகத்துக்கான நூல் அது. அப்படிப்பட்ட நூல் எழுதினவரை அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? ஒருவனுக்கு ஒருத்திங்கிறாங்க அவர், நீங்கள்லாம் ஃபாலோ பண்ணாளுங்களா? stalin பேசுகிறாரு இந்த மீட்டிங்கில். அதாவது ஈவேரா மதங்களையே வெறுத்தாராம். யாராச்சும் கேட்டால் நீங்கள் என்ன மதம்னா குறள் மதம் அப்படின்னு சொல்லணும் சொன்னாராம்.
பகுத்தறிவுப்பவன் தந்தை பெரியார் அவர்கள் 60 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருக்குறள் மாநாட்டை நடத்தினார். மதங்களை வெறுத்தவர் உங்கள் மதம் குறள் மதம் என்று சொல்லுங்கள், உங்கள் நெறி குறள் நெறி என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்.
இது எந்த காலத்தில் சொன்னார், எங்கே சொன்னாருன்னு அவர் எந்த புஸ்தகத்தில் படித்தாருன்னு தெரியல. ஈவேரா திருக்குறளை பற்றி என்ன சொன்னார்னா, தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னார் திருக்குறளை. ஆதாரம் கொடுக்கவா ஸ்டாலினுக்கு? அவர் எப்போ நான் மதம் வந்து வள்ளுவர் மதம் குறள் மதம்னு எந்த காலத்தில் சொன்னார்? எந்த முட்டாள் எழுதி கொடுத்தான்? திருக்குறள் என்ன சொன்னார்? திருவள்ளுவரை ஆரியர்களின் ஏஜென்டியானார், பிராமணர்களோட ஏஜென்டியார் திருவள்ளுவர்னார். பாருங்க, எடுத்து பாருங்க. திருவள்ளுவர் அவர் பட்டப்படுத்தாத அவமானம் எவ்வளவு அவமானப்படுத்தினார். அவரை போயிட்டு அவர் திருக்குறளை வந்து ரொம்ப பெருசாக சொன்னாருன்னு மேடையில் ஏறி பேசுகிறாருன்னா இதை விட கேவலம் என்ன இருக்குது? அதனால் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அதான் அதாவது அவங்க திராவிடத்துக்கான ஒரு அடையாளமாக அது திருவள்ளுவர். திராவிடத்துக்கு எங்கே அடையாளம்? அவர் ஒருவனுக்கும் ஒருத்தினார். நீங்கள் பூரா உங்கள் ஈவேரா 73 வயசில் ரெண்டாம் கல்யாணம் பண்ணார். அவருக்கு இந்த வள்ளுவரை பற்றி பேச அருகதை இருக்கா? அவர் ஒருவனுக்கு ஒருத்தினார். உங்கள் திமுக காரன் பூரா எவன் ஏன் ஒருத்தியை வச்சுருந்தான்? ஒருத்தியை வச்சுருந்தா பின்னாடி தெரியாமல் பல பேர் வச்சுருந்தீங்க நீங்கள். ஆக நாட்டு இது வந்து உங்களுக்கும் திராவிடத்துக்கும் திருக்குறளுக்கும் என்ன சம்பந்தம்? வைரமுத்து சொல்கிறாரு, வைரமுத்து வள்ளுவர் எங்களின் அடையாளம் யாங்கிறார்.